நாமல் ராஜபக்சவுடைய மோசடிகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நீதிபதி இப்போது அந்த வழக்கிலிருந்து வெளியேறுவதாக இப்போது அறிவித்திருக்கின்றார். இந்த விடயம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்ற போதுதான் நீதிபதிக்கு அச்சுறுத்தல் ஏதும் வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற கோணத்திலும் இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நீதித்துறையை அவமதிக்கின்ற செயற்பாடுகளையும் வெளிநாட்டிலே இருக்கின்ற இலங்கையர்கள் செய்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போது நாமல் ராஜபக்சவை காப்பாற்றுவதற்கு ஒரு குழுவும் இந்த நீதிமன்றத்தை அவமதிப்பதற்கு ஒரு குழுவும் இப்போது செயற்பட்டு வருவதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த நாமல் ராஜபக்சவுடைய கிறிஸ் நிறுவனம் அல்லது இந்தியாவினுடைய கிறிஸ் நிறுவனமானது நாமல் ராஜபக்சவுக்கு கடந்த ஆட்சி காலங்களிலே கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய்களை ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக வழங்கியிருந்ததாம். ஆனால் இந்த நாமல் ராஜபக்ச அதனை ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்கு அதை கொடுக்காமல் மாறாக தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக அதை பயன்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக கட்சி நிதியாக அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. இது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் மோப்பம் பிடிக்கப்பட்டு சட்டமாதிபரினால் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற மஞ்சுள திலகரத்ன அவருடைய தலைமையிலே தான் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த வழக்கிற்கு தான் அடிக்கடி நாமல் ராஜபக்சவும் அழைக்கப்பட்டிருந்தார். நாமல் ராஜபக்ச செய்தது மிகப்பெரிய ஊழல் என்பது தெரிய வந்திருக்கு. குறிப்பாக எழுபது மில்லியன் ரூபாய்களை ரக்பி விளையாட்டிற்காக இந்தியாவுடைய கிறிஸ் நிறுவனம் கொடுத்திருக்கின்றது. இந்தியாவுடைய கிறிஸ் நிறுவனம் கொடுத்ததும் ஒரு லஞ்சம் போன்ற ஒரு செயற்பாடுதான் என்று குறிப்பிடப்படுகின்ற பின்னணியிலே தான் இப்போது இந்த பணம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அந்த விசாரணையை மேற்கொண்டு வந்தவர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினுடைய மஞ்சுள திலகரத்ன என்று சொல்லப்படுகின்ற நீதிபதி தான். எனவே இப்போது அவர் இந்த வழக்கிலிருந்து தான் வெளியேறுவதாக அதிரடியாக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். இந்த விடயத்தினால் இப்போது பெரும் பரபரப்பு தொற்றி இருக்கின்றது. ஏன், எதற்காக இவர் வெளியேறுகின்றார்? ஒருவேளை ராஜபக்சக்களினுடைய அழுத்தங்கள் இருக்குமோ அல்லது ராஜபக்சக்களுடைய மிரட்டல்களால் தான் இவர் வெளியேறுகின்றார்களோ என்று சிந்திக்கின்ற போதுதான் இது அதற்காக அல்ல, மாறாக புலம்பெயர்ந்திருக்கின்ற அதுவும் குறிப்பாக இலங்கையிலே மஹிந்த ராஜபக்சவுடைய அச்சுறுத்தலால் வெளியேறிய இரண்டு ஊடகவியலாளர்கள், குறிப்பாக இலங்கைக்குள்ளே ஊடக தொழிலில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு ராஜபக்சவுடைய ஆட்சியிலே, மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சியிலே மிக பெரும் அச்சுறுத்தல்கள் இருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அந்த கீத் நோயர் போன்றவர்கள், லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டிருந்த விடயம், எக்னலிகொட கடத்தப்பட்ட விடயங்கள் என்றெல்லாம் அந்த ராஜபக்சக்கள் ஆட்சியிலே தான் இடம்பெற்றிருந்தது. எனவே அந்த காலத்திலே மேலும் இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது. ஒருவர் பொத்தல ஜெயந்த, மற்றவர் சனத் பாலசூரிய என்று சொல்லப்படுகின்ற இரண்டு ஊடகவியலாளர்கள். எனவே இவர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததன் காரணமாக இவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வேறொரு நாட்டிலே வசித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் அவர்கள் சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவொன்றை மேற்கொண்டிருக்கின்றார்களாம். இந்த பதிவானது இந்த கிறிஸ் நிறுவன வழக்கை அல்லது நாமல் ராஜபக்ச வழக்கை விசாரித்து வருகின்ற நீதிபதியை அவமானப்படுத்துகின்ற விதமாக அமைந்திருக்கின்றது. நீதித்துறையே அல்லது நீதித்துறை நீதியை வழங்குகின்ற நீதித்துறையே கேள்வி கேட்கின்ற விதமாக அவர்களுடைய அந்த முகநூல் பதிவு அமைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் பின்புலம் என்று பார்க்கின்ற போது ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் நாமல் ராஜபக்சவுக்கு பிணை வழங்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த கிறிஸ் நிறுவன வழக்கில், எனவே இது சார்ந்துதான் அந்த முகநூல் பதிவு இருப்பதாகவும், எனவே நீதித்துறையை கேள்வி கேட்பது போன்றிருக்கின்றது அல்லது நீதித்துறையை அவமானப்படுத்துவது போன்றிருக்கின்றது அந்த முகநூல் பதிவு. குறிப்பாக இந்த பாலசூரிய மற்றும் இந்த பொத்தல ஜெயந்த ஆகியோருடைய முகநூல் பதிவுகள் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் சட்டமானது எப்போதும் நேர்மையாகத்தான் செயற்படும் என்றும் இது யாருக்கும் அடிபணியாது என்பதை காட்டுவதற்காக தான் இந்த வழக்கிலிருந்து வெளியேறுவதாக இப்போது திறந்த நீதிமன்றத்திலே அறிவித்திருக்கின்றார் இந்த மஞ்சுள திலகரத்ன அவர்கள் அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது பிரதான மேல் நீதிமன்றமாக மேல் நீதிமன்ற நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கின்ற இந்த ஆதித்ய படவேந்தி அவர்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த வழக்கை விசாரிப்பதற்கு புதியதொரு நீதிபதி நியமிக்கப்படலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பின்புலத்திலே ராஜபக்சர்களுடைய அச்சுறுத்தல் தான் இருக்கின்றதா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை. இந்த நீதிபதி ராஜபக்சக்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்றாரோ என்ற ஒரு கோணத்திலே தான் இந்த இரண்டு ஊடகவியலாளர்களும் முகநூல் பதிவை இட்டிருக்கின்றார்கள். இதனால் தான் இப்போது கொஞ்சம் நீதித்துறை எப்போதுமே யாருக்கும் ஆதரவானது இல்லை என்பதை காட்டுவதற்காக இப்போது மஞ்சுள மஞ்சுள திலகரத்ன அவர்கள் இந்த வழக்கிலிருந்து வெளியேறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் ராஜபக்சக்கள் சார்ந்த பல வழக்குகள் இப்போது நிலுவையிலே இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஜோசித ராஜபக்சவனுடைய பண மோசடி வழக்குகள், அதோடு அவருடைய பாட்டியான டெய்சி பராட் அவர்களுடைய பண மோசடி பண மோசடி என்பதையும் தாண்டி பிள்ளையாக கொண்டு வரப்பட்ட பணம், மோசடியாக பெற்றுக்கொள்ளப்பட்ட பணத்தினூடாக சொத்துக்களை குவித்தார்கள் என்ற விடயம், அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமாக அதுவும் இந்த கதிர்காமம் பகுதியில் ஒரு வீடு கட்டப்பட்டதாக ஒரு விடயம் இப்போது பெருசாக சென்று கொண்டிருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்சவையும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அழைத்து விசாரித்து விட்டார்கள். அந்த பின்னணியிலே தான் இப்போது நாமல் ராஜபக்சவுக்கும் இந்த கிறிஸ் நிறுவன வழக்கும் இப்போது மிக தீவிரமாக இருக்கின்ற பின்னணியிலே இந்த விடயம், அதாவது நீதிபதியினுடைய விலகலானது, இந்த வழக்கிலிருந்து விலகுகின்ற விடயமானதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் பற்றி இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழ. வணக்கம்.